இயக்குனர் மற்றும் நடிகருமான mysskin அவர்கள் சமீபத்திய பட விழா ஒன்றில் கலந்துக்கிட்டு ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகளை பேசியிருந்தது பலருக்கும் முகம் சுளிப்பை ஏற்படுத்தினதோட பல நடிகர்கள் இதற்கு கண்டிப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. பல பேர் அவரை விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. இதற்கு mysskin அவர்கள் பேட் கேர்ள் படத்தோட பிரஸ் மீட்ல பகிரங்க மன்னிப்பு கேட்டதோட பல திடுக்கிடும் தகவல்களையும் பகிர்ந்திருக்காரு. அவருடைய ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படத்தை முதல் நாளே ரிலீஸ் பண்ண விடல, முதல் நாள் நைட்ல தான் வந்து முதல் ஷோ ரிலீஸ் ஆச்சு. மேலும் அந்த படத்தோடைய டிவி உரிமையை வெறும் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கேட்டு இருபது ரவுடிகளை வச்சு அவரை மிரட்டியிருக்காங்க. முதல்ல முடியவே முடியாதுன்னு சொல்லி ரெண்டு கோடிக்கு அவர் கேட்டிருக்காரு. ஆனால் அடியாட்களை வச்சு மிரட்டினதுல அவர் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு அந்த படத்தை விட்டு கொடுத்துட்டாரு. மேலும் அந்த படத்தை இதுவரைக்கும் எண்பது தடவை வந்து அந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செஞ்சாங்களாம். மேலும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த எழுபத்தஞ்சு லட்சம் செக்கை வந்துட்டு அவங்க முன்னாடி கிழிச்சு போட்டுட்டு போயிட்டாராம். அப்படி இருக்க நான் ஏன் ஒருத்தரை பற்றி தப்பாக பேசணும், இது எல்லாமே அந்த படத்தை எப்படியாவது மக்கள் பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக பேசப்பட்டது தான். ஏன் நான் கொட்டுக்காளி படத்தை கூட நிர்வாணமாக நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் அப்படியாவது மக்கள் வந்து அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆசை தான் அப்படின்றத mysskin அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நடிகை Nidhhi Agerwal சமீபத்திய போட்டோ ஷூட் ஒன்றில் ரொம்பவும் கிளாமரான போஸை கொடுத்து எக்கச்சக்கமான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை திருப்திப்படுத்தும் விதமாக அதை பகிர்வும் செஞ்சிருக்காங்க. இந்த புகைப்படங்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிவிடுங்க.